வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, ஐசிஐசிஐ பேங்க்கோட அனௌன்ஸ்மெண்ட். மினிமம் பேலன்ஸு ஐம்பதாயிரம் ரூபா வச்சுருக்கணும் உங்கள் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில், அப்படி இல்லைன்னா சார்ஜஸ் வரும் அப்படிங்கிற பற்றி தான் நான் பேச போகிறேன். இது கரெக்டாக இந்த மாதிரி இவங்க பண்ணலாமா அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு எல்லா ரைட்டும் உண்டு, அவங்க எதை வேணால் பண்ணலாம். ஏன்னா ஆர்பிஐ சொல்லிட்டாங்க, இது வந்து எங்களுடைய கண்ட்ரோலில் வராது, இதெல்லாம் அந்தந்த பேங்க்கு தான் டிசைட் பண்ணும். ஆர்பிஐயோட ரெப்ரசன்டேட்டிவ் வந்து ICICI bank போர்டில் இருக்கார், அதனால் அவருக்கு தெரியாமல் இதை ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதை கவர்மெண்ட்டும் இதை பற்றி கண்டுக்க போகிறது இல்லை, அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவும் இந்த பேங்க் போர்டில் இருப்பாங்க, அவங்களும் கைவிட்டுட்டாங்க. அப்போ இந்த சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டுக்காக யார் பேசுகிறது? டெஃபினட்டாக நியூஸ் சேனல் ரன் பண்ணுறவங்க இதை பற்றி கண்டிப்பாக பேசி தானே ஆகணும். அதனால தான் இந்த டாப்பிக்கை நான் எடுத்திருக்கேன். இதை பேசணுன்ட்டு ரெண்டு நாளுக்கு முன்னாடியே எங்களுடைய அதர் சேனல் இருக்குது, Cauvery Business அப்படிங்கிறதுல, அதில் வந்து இதை பற்றி நான் பேசியிருக்கேன். அது வந்து ஒரு ஷார்ட்டாக பேசினேன். இப்போ வந்து இதை பற்றி விரிவாக பேச போகிறேன். ஒரு பேங்க் ரன் பண்ணுறதுக்கு நிறைய சார்ஜஸ், நிறைய இன்கம் தேவை. அதில் மாற்று கருத்தே இருக்க முடியாதுல்ல. அதுவும் ப்ராஃபிட்டபுளாக ரன் பண்ணோம் அப்படின்னா இன்னும் வந்து அவங்களுக்கு நிறைய செலவு இருக்குது, அதை மீட் பண்ணுறதுக்கெல்லாம் அவங்களுக்கு இன்கம் தேவை. ஆனால் எவ்வளோ இன்கம் வேணும், அதுதான் இங்கே கொஸ்டின். அவங்க எவ்வளோ சம்பாதிக்கலாம், அதுதான் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க தான் best run private bank in India. முன்னாடி ஹெச்டிஎஃப்சின்னு ஒரு பேங்க் இருந்தது, இப்போ அவங்களையும் பீட் பண்ணிட்டாங்க. எவ்ரி பேராமீட்டர், எவ்ரி மெட்ரிக்னு சொல்லுவாங்க, அதில் ICICI bank தான் இன்றைக்கி நம்பர் ஒன். நான் கூட நிறைய வீடியோ போட்டு இந்த கம்பெனியோட you know பெருமை, அவங்களோட அச்சீவ்மெண்ட் பற்றி நான் பேசியிருக்கேன். காவேரி பிஸ்னஸில் போனீங்கன்னா அதை பற்றி பார்க்கலாம். அது வந்து இன்வெஸ்டருக்காக ரன் பண்ணுற பிஸ்னஸ் சேனல் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்தெந்த இதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணால் இன்வெஸ்டாருக்கு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற சேனலில் அது, அதனால் அதை பற்றி தான் பேசி ஆகணும். ஆனால் ஒரு பேங்க் அப்படின்னா அதில் நிறைய பேர் இருக்காங்க. இன்வெஸ்டார் மட்டும்தான் அங்கே அந்த பேங்க்கில் மட்டும் இருக்காங்கன்னு சொல்லிட முடியாது. ஃபஸ்ட்டு வந்து எம்ப்ளாயீஸ் கூட இருக்காங்க, தென் கம்யூனிட்டி இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது தான் ஒரு ஒரு எனி பிஸ்னஸ்க்கு அதுதான் the best business அப்படின்னு சொல்லலாம் நம்ம. அப்போ எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸும் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியும். எப்பொழுதுமே அந்த பேங்க் ஆர் அந்த பேங்க் போர்டு என்ன தீர்மானிக்கணும் அப்படின்னா, not only minimum எவ்வளோ இருக்கணும்ன்ட்டு மட்டும் தீர்மானிச்சு பிரயோஜனம் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், எவ்வளோ கேபிட்டல் அந்த பேங்க்ல இருக்கணும் அப்படின்ட்டு ஆர்பிஐ சொல்கிறாங்க, அதுக்கு தகுந்தாப்புல அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் அவங்க ஏன் எவ்வளோ ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணலாங்கிறத ஏன் அவங்க டிட்டர்மைன் பண்ணக்கூடாது? இப்போ நிறைய பேராமீட்டர்ஸில் பார்க்கலாமே ஐசிஐசியில் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஒரு இம்பார்ட்டன்ட் மெட்ரிக் ஃபார் எனி பேங்க்னு பார்த்தீங்கன்னா நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம். அவங்க எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்கன்னா twenty one thousand six thirty five crores இந்த குவார்ட்டரில், that is Q one financial year twenty சிக்ஸில். அனதர் இம்பார்ட்டன்ட் மெட்ரிக் நம்ம எல்லாம் பார்க்குறது வந்து நெட் ப்ராஃபிட் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா twelve thousand seven eighty eight crores. இது எவ்ரி குவார்ட்டர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. எது ப்ரீவியஸ் இயர் குவார்ட்டர் கம்பேர் பண்ணாலும் சரி, இல்லாட்டா போன குவார்ட்டரில் கம்பேர் பண்ணாலும் சரி. அதில் ஒரு இம்பார்ட்டன்ட் மெட்ரிக் தான் த ரிட்டர்ன் ஆன் அசெட்ஸ். ஒரு பேங்க்கை பொறுத்த வரைக்கும் அசெட்டுங்கிறது என்னன்னா அவங்க கொடுக்குற லோன், அதுதான் அவங்களுடைய அசெட். அவங்களுக்கு கிடைக்கிற டெபாசிட் is liability, அவங்க ரீபே பண்ணி ஆகணும். இந்த ரிட்டர்ன் ஆன் அசெட் வந்து இந்தியாவில தான் ஹையஸ்ட் யாருக்கு இருக்கு அப்படின்னா ஐசிஐசிஐ பேங்க்குக்கு தான், two point four four percent. இது வந்து எவ்ரி குவார்டர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இந்த தருணத்தில் இன்னொரு லார்ஜஸ்ட் பேங்க் இன் இந்தியா, அதோட ஆர்ஓஏ எவ்வளோ தெரியுமா இருக்கு? One point one percent. That is இவங்களை எவ்வளோ அட்வான்ஸ் கொடுக்குறாங்களோ அதுலேருந்து இவங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன் வருது அப்படின்னு பார்க்குறது தான் அந்த இது. ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வாங்கிட்டு அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணலையா? இப்போ என்னுடைய கொஸ்டின் அதுதான். ஒன் பாயிண்ட் ஒன்னுக்கு மேலே நீங்கள் வந்து டபுள் the இது வாங்கியிருக்கீங்க, அப்படி இருந்தும் you are not satisfied or happy. இன்னும் ஜாஸ்தி வாங்கணும், இன்னும் ஜாஸ்தி ஏர்ன் பண்ணணும்னு ஒர்க் அவுட் பண்ணுறீங்க. இதனால ஸ்டேட் பேங்க் நல்ல பேங்க்கு, நீங்கள் எல்லாரும் சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் அங்கே ஓப்பன் பண்ணுங்க நான் சொல்ல வரல. நான் வந்து எந்த பேங்க்குக்கும் ஸ்போக்ஸ்மேனும் கிடையாது. இந்தியாவில் வந்து ninety four percent of the salaried people வந்து நை ஃபிஃப்டி தௌசண்ட் அண்டு குறைச்சி தான் பர் மந்த் வந்து சேலரியாக வாங்குறாங்க.
அப்போ ICICI bank யாருக்காக பாடுபடுறாங்க அப்படின்னா இந்த பேலன்ஸ் சிக்ஸ் பர்சன்ட்டுக்காக தான் பாடுபடுறாங்க. அவங்க இருந்தால் போதுங்க, எங்களுக்கு எங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருந்தா போதும், வேறு யாரும் எங்கள் எங்கள் பேங்க்ல எல்லாம் அக்கௌண்ட் வச்சுக்க வேண்டியதில்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஏன் சேலரிட் கிளாஸ்லாம் போய் இந்த பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க? இமீடியட்டாக க்ளோஸ் பண்ணுங்கள். இதுதான் என்னுடைய வேண்டுகோள் ஆல்சோ. இது கரெக்டா இப்படி பண்ணுறது? ஐம்பதாயிரம் மினிமம் பேலன்ஸ் வச்சுக்கிறதுங்கிறது கரெக்டா? ஒரு நியூஸ் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்கள் கூட கொஸ்டின் பண்ணலன்னா வேறு யாருக்கு கொஸ்டின் பண்ண போகிறா? எனக்கு ஒரு திருக்குறள் தான் ஞாபகம் வருது இந்த தருணத்தில். இடிப்பாறை இல்லா எமராமன்னா கெடுப்பாறை இல்லா கேடு வரும் அப்படின்ட்டு. கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்கு ஆளே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அரசனுக்கு வந்து எதிரியே வேண்டியதில்லை, அவன் தானாவே தோல்வி அடைஞ்சிருவான் அப்படின்னு தான் இந்த திருக்குறளில் சொல்லுது. அதெல்லாம் கொஸ்டின் பண்ணி ஆகணும். அதுதான் நான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன் நான். ஒரு பேங்க்குக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வேணும் அப்படிங்கிறத அப்பர் லிமிட்டும் இந்த ஆர்பிஐ விதிக்கணுங்க. அவங்களுடைய பிஸ்னஸ், அவங்களுடைய இன்கம் எங்கேருந்து வரணும் அப்படின்னா அவங்க கொடுக்குற லோன்லேருந்து வரணும், இல்லாட்டா அவங்க பண்ற இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து தான் வரணும், நாட் அந்த ஃபீஸ். பாருங்க, அந்த பே ஒவ்வொரு தரையும் அந்த பேங்க் வந்து அவங்களுடைய நான் இன்ட்ரெஸ்ட் இன்கம் எவ்வளோ வருதுன்னு பாருங்க. அதில் பார்த்தாங்க அவங்களுக்கு கொடுக்குற லோனில் வாங்குற ஃபீஸஸ் தான் எக்கச்சக்கமாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். சரி, இந்த குவார்டர் விதி விலக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இது இந்த தடவை வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு குறைஞ்சிட்டே இருக்கிறனால இவங்களுக்கு ட்ரெஷரி ஆப்ரேஷன்லேருந்து நிறைய இன்கம் வந்திருக்கும். பட் அதுக்கு முன்னாடி இருக்க குவார்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஃபீஸ் இன்கமும் அண்ட் இந்த மாதிரி லெவி பண்ணுற இந்த மாதிரி மினிமம் பேலன்ஸு அந்த மாதிரி சார்ஜஸ்க்கும் ஏர்ன் பண்ணுற அமௌண்ட் மட்டுமே ஹியூஜாக இருக்கும். இல்லை twenty to thirty percent of their net interest இன்கமாக இருக்கும். சரி, இவங்கெல்லாம் சாதாரண பீப்புளுங்க, இவங்கெல்லாம் சா சேலரிட் கிளாஸு, இவங்கெல்லாம் லோனை நம்பி தான் வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்க. அதையே சுரண்டி சுரண்டி நீங்கள் வந்து உங்களுடைய இன்கமாக சம்பாதிக்கிறது எப்படி கரெக்டாக இருக்க முடியும்? என்னுடைய லைஃப்பில் நடந்த எக்ஸாம்பிளை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதே ஐசிஐசிஐ பேங்க்கில் two thousand one or two எக்ஸாக்டாக எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ வந்து the bank of மெஜுராங்கிற ஒரு பேங்க்கில் தான் நான் அக்கௌண்ட் வச்சுருந்தேன் நான். சடனாக அந்த ப்ரொமோட்டர் வந்து ஐசிஐசிஐ பேங்க்கை அவங்களுடைய அத்தனை பேங்க்கையும் விற்றுட்டார். நாங்கள் அங்கே தான் அக்கௌண்ட் வச்சுருக்கோம், அங்கே தான் லிமிட்ஸ் இருக்குது என்னுடைய ஸ்டீல் இண்டஸ்ட்ரிக்கு. Nearly one point four crore limit, one crore letter of கிரெடிட்டும் forty lakhs வந்து கேஷ் கிரெடிட்டும்.
ஓவர் நைட்டாக அந்த டேக் ஓவர் பண்ணோன்னே ICICI bank எங்களை என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்களுக்கு எல்சி லிமிட்டு எல்லாமே கேன்சல் பண்ணிட்டோம், நீங்கள் வேறு பேங்க்கை பார்த்து போங்க அப்படின்ட்டு. என் கம்பெனியில் நூற்றி இருபது பேர் அப்போ ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. Without a letter of credit இல்லாமல் என்னோட எந்த ஸ்கிராப்பே நான் இம்போர்ட் பண்ண முடியாது. தவிச்சு போயிட்டோம். இதனால் ஃபேக்ட்ரியே க்ளோஸ் பண்ண வேண்டியதாக போச்சு. ஒரு நியர்லி ஒன் இயர் ஸ்ட்ரகிளுக்கு அப்புறமேல் தான் நான் அதுலேருந்து நான் வெளி வந்தேன் அப்படின்னு கூட நான் சொல்வேன் நான். இது மட்டும் இல்லைங்க, அன்றைக்கே நான் டிசைட் பண்ணேன், இந்த மாதிரி பேங்க்கில் போய் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணக்கூடாது, இவன் பாரோவே பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சேன். எனக்கு இன்னொரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது டூ தௌசண்ட் எயிட் அப்போ. நான் ஒரு கேஸ் பேஸ்டு பவர் பிளான்ட் நான் போட்டுட்ருக்கேன். எனக்கு லோன்லாம் சாங்ஷன் பண்ணிட்டாங்க. யார்? State bank and other government led பேங்க்ஸ்லாம் loan sanction பண்ணிட்டாங்க. பட் அந்த டைமில் வந்து ஐசிஐசிஐலேருந்து ஒரு டாப் பர்சன் எனக்கு ஃபோன் பண்ணி, நாங்கள் வந்து உங்களுடைய கேஸ் ப்ராஜெக்டில் பார்ட்டிசிபேட் பண்ணோன்னு நினைக்கிறோம், உங்கள் ப்ராஜெக்ட்டுக்கு நாங்கள் லென் பண்ணலாமா அப்படின்னு கேட்டார். சரி, ஓகே, எனக்கு ஏற்கனவே சாங்ஷன் ஆகிடுத்து, பட் இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்கு க்யூரியாசிட்டியில் நான் சொன்னேன். நான் அவர் வந்து உங்களுடைய டைம் எனக்கு வேணும், நியர்லி ஒன் ஹவர் நான் உங்ககிட்ட பேச போகிறேன். அஃப்கோர்ஸ் அப்போ வந்து டெல்லியிலேருந்து பேசினார் அவர். ஒன் ஹவர் என்கிட்ட பேசினார். அந்த என்டையர் ப்ராஜெக்ட்டு பற்றி டீட்டெயில்ஸ்லாம் கேட்டார். எல்லாத்தையும் சொன்னேன் நான் கம்ப்ளீட்டாக. ஒன் ஹவர் கழிச்சு, ஒன் ஹவர் இது அது கான்வர்சேஷன் முடிஞ்சிருச்சு. முடியும் போது சொன்னார், வித்தின் ஒரு ஒன் வீக்கில் I will come back அப்படின்னாரு. வெதர் எங்களால் லோன் கொடுக்க முடியுமா இல்லையா அப்படின்ட்டு. கரெக்டாக அவர் சொன்ன மாதிரி ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணார். என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களுக்கு சாங்ஷன் பண்ண முடியாது, எங்கள் பேங்க் வந்து in not interested in the loan அப்படின்னு. சரி, ஓகே, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு. இந்த எங்கே நீங்கள் கேஸ் பேஸ்டு ப்ராஜெக்ட் போட்டிருக்கீங்களோ நீங்கள் வந்து அந்த ப்ராஜெக்டை ரன்னே பண்ண முடியாது, ஏன்னா இன்னும் கொஞ்ச நாளே அந்த அங்கே கேஸ் தீர்ந்து போயிடும். அதனால் நாங்கள் லோன் கொடுத்தோம் அப்படின்னா நாங்கள் வந்து எங்களுக்கும் பெரிய லாஸ் வரும் இதனால், அதனால் லெண்ட் பண்ண முடியாது அப்படின்னாரு. இது நடந்தது two thousand seven or eight அந்த டைமில். Two thousand twenty twenty five twenty twenty ஃபைவ்ல இன்றைக்கி இருக்கோம். இன்றைக்கி கூட கேஸ் அவைலபிளாக இருக்குது. பட் அந்த ப்ராஜெக்டை நான் ரன் பண்ண முடியல, ஏன்னா அது வந்து கேஸ் ப்ரைஸும் ரொம்ப ஹையாக இருக்குது. இப்போ தான் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் அதை ரன் பண்ணாமல் இருக்கும்.
பாரோ பண்ணி ரீபே பண்ணி திருப்பியும் பாரோ பண்ணி திருப்பியும் ரீபே பண்ணி அந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்கோம் ஈவன் டுடே அப்படின்னு நான் சொல்லணும். பாருங்கள், இவங்களுடைய ஷார்ட் சைட்டட்னஸ் என்னன்னு பாருங்கள். லோன் கொடுக்க மாட்டாங்க, ஆனால் இந்த அக்கௌண்ட்டு வச்சுருக்காங்கல்ல அவங்கக்கிட்டேருந்து சுரண்டி சுரண்டி ச ஏர்ன் பண்ணிப்பாங்க பணம். அதை வந்து they call it அஸ்னா நான் இன்ட்ரெஸ்ட் இன்கம் அப்படின்ட்டு. நீங்கள் நிறைய பேர் அப்ரோச் பண்ணாலும் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு ஒரு ஸ்டோரி இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். என்னை பொறுத்தவரைக்கும் இந்த பேங்க்கை, இந்த மாதிரி பேங்க்கை அப்படியே அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே போனாலும் இதே தொல்லை தான் இருக்கும். ஸ்மால் ப்ரைவேட் பேங்க்ஸுக்கு போங்க, அங்கே வந்து உங்களுக்கு வந்து இதோட பெட்டர் ட்ரீட்மெண்ட் இருக்கும் அப்படின்னு தான் நான் அஷ்யூர் பண்ணுவேன். அகெயின் இன்னொன்று சொல்லிக்கிறேன், அந்த பேங்க்குக்கு நான் ஸ்போக்ஸ்மேன் கிடையவே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே டார்கெட் யாராக இருக்கும் அப்படின்னா இந்த சேலரிடு இண்டிவிஜுவல்ஸாக இருக்கும், இல்லாட்டா இந்த ஸ்மால் பிஸ்னஸ் ரன் பண்ணுறாங்கல்ல அவங்களா இருக்கும். ஏன்னா இவங்க தான் இவங்களுடைய potential borrowers. Housing loan, then வந்து mutual fund products, then vehicle loan, then வந்து அதர் பர்சனல் லோன், இதெல்லாம் இவங்களுக்கு வந்து டார்கெட்டட் ஆடியன்ஸ் மாதிரி இவங்களுக்கு. ஆனால் இவங்களுக்கு எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஒரு பர்சனல் லோன் அப்படின்னா பதினெட்டு பர்சன்ட்ல தான் ஆரம்பிப்பாங்க. ஆனால் அவங்க அதே இது உங்கள் அக்கௌண்ட்டை கொண்டு வந்து உங்கள் இதில் ஓப்பன் பண்ணால் அதுக்கு வந்து மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலான்னு போட்டு அதுக்கு ஒரு சார்ஜ் போடுவானுங்க. இன்ஃபேக்ட் ஐசிஐசிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் நம்பர் ஆஃப் ஏடிஎம்ஸை குறைச்சிட்டாங்க இன்றைக்கி. இதுதான் நம்மளுடைய கமெண்ட்ஸ் வருது. நம்ம காவேரியன்ஸ் வந்து நிறைய கமெண்ட்ஸ் நான் பார்க்குறேன் நம்மளுடைய வீடியோஸில். ஸோ நம்மளுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி அக்கௌ கம்ப பேங்க்கில் போய் அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ணாதீங்க. அப்படியே ஓப்பன் பண்ணியிருந்தா கூட வித்ட்ரா பண்ணிவிடுங்க. வேற ஒரு பேங்க்கு வேற உங்களை ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க பாருங்கள் எப்பொழுதுமே, அங்கே போய் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க, அங்கே வந்து கண்டினியூ பண்ணுங்க. எல்லா இடத்துலையும் சார்ஜஸ் இருக்கும், ஆனால் இந்த மாதிரி டேலைட் ராபரி எங்கேயுமே இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இது என்னுடைய பர்சனல் வியூ, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து வந்த பர்சனல் வியூ அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிற கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கூட அதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.